எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு இணங்க பண்ணும் இருதயம். இப்படியே யூதாவின் மனுஷருடைய இருதயத்தையும் ஒரு மனுஷனுடைய இருதயத்தைப் போல இணங்க பண்ணினதினால் அவர்கள் ராஜாவுக்கு, நீர் உம்முடைய எல்லா ஊழியக்காரரோடும் திரும்பி வாரும் என்று சொல்லி அனுப்பினார்கள். ரெண்டு சாமுவேல் பத்தொன்பது பதினான்கு. தாவீது அப்சலோம் இறந்த பிறகு ஒளிமுக வாசலில் உட்கார்ந்திருக்கிறதை இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தார்கள். இஸ்ரவேலுடைய சகல கோத்திரங்களிலும் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் வாக்குவாதம் உண்டாயிற்று. ஏனென்றால் தாவீது இஸ்ரவேல் ஜனங்களை அவர்களுடைய சத்துருக்களிடமிருந்து பல முறை மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். இந்த முறையும் தாவீதை எதிர்த்த அப்சலோமை கொன்று தனது ராஜ்ய பாரத்தை மீட்டிருக்கிறார். ஆகவே மறுபடியும் தாவீதை ராஜாவாக்க யார் சென்று அழைப்பது என்று அவர்களுக்குள்ளே வாக்குவாதம் உண்டாயிற்று. தாவீது, நீங்கள் என் சகோதரர், நீங்கள் என் எலும்பும் என் மாம்சமும் ஆனவர்கள் என தன்னை எதிர்த்தவர்களை பார்த்து கூறுகிறான். தன்னை போலவே அனைவரையும் நேசித்தான் தாவீது. அதனால் மறுபடியும் அவன் ராஜாவாகிறான். தாவீது அனைவரையும் சமமாக நேசித்ததினால் மாத்திரமே யூதாவின் அனைத்து மனுஷருடைய இருதயமும் ஒரு மனுஷன் இருதயத்தைப் போல மாறிற்று, இணங்க பண்ணினார் என்று பார்க்கிறோம். நாம் என்று எவ்வாறு வாழ்கிறோம்? நமது குடும்பத்தாரிடமும் நண்பரிடமும் பழகுபவரிடமும் நமது அன்பை வெளிப்படுத்துகிறோமா? அல்லது அவர்கள் தீமை செய்தார்கள் என்பதனால் தீய எண்ணத்தை அவர்கள் மீது நாம் மனதில் வைத்து கொண்டிருக்கிறோமா? நமக்கு எதிராக தீமை செய்பவர்களையும் அன்போடு நேசித்து அவர்களுக்கு நன்மை செய்தோம் என்றால் நாம் ஆண்டவருடன் ஐக்கியம் கொண்டவர்களாய் இருப்போம். இயேசு கிறிஸ்துவும் தன்னை வெறுத்த மக்களிற்காக பாவங்களுக்காகவே சிலுவையில் அறையப்பட்டார் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இணங்க பண்ணும் இருதயம் நம்மிடம் காணப்பட வேண்டும். பகையை வெளிப்படுத்துகிறவர்களாய் இல்லாதபடி ஒரே மனதுடையவர்களாய் நமது இருதயம் மாற வேண்டும். ஆண்டவரது சொந்த ஜனங்களே அவரை வெறுத்த போதும் அவர்களுக்கு திரும்ப வெறுப்பை காட்டவில்லை இயேசு. அன்பை வெளிப்படுத்தினார், நேசித்தார். நம்மிடமும் ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். நம்மிடம் வெறுப்பை காட்டுபவர்களிடமும் அன்பை காட்டி அவர்களை ஆண்டவரின் பாதைக்குள் அழைத்து செல்வது மட்டுமல்லாமல் அநேக வேளையில் பாவத்தினால் அன்பை விட்டு தூரம் போகிறவர்களையும் நாம் ஆண்டவர் மந்தைக்குள் அழைத்து வர வேண்டும். அறிந்தோ அறியாமலோ நாம் எப்படி இருந்தாலும் தேவன் நம்மை நேசிக்கிறார். தகப்பனை அன்பை விட்டு தூரம் போன இளைய குமாரன் கதை நம் எல்லாருக்கும் தெரியும். அவனது வருகைக்காக தகப்பன் காத்திருந்தார்.
திரும்ப தன்னிடம் வந்தபோது அவர் மிகவும் அவனுக்கு நன்மைகள் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் அப்படித்தான் நமக்காக காத்திருக்கிறார். நம்மையும் திரும்ப வருவோம் என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறார். அவ்வாறு நாம் செய்தால் நாம் இணங்க பண்ணும் இருதயத்தோடு இணங்கி மற்றவர்களோடு இணங்கி வாழுகின்ற இருதயம் நம்மகிட்ட காணப்படும் போது நாம் ஆண்டவரிடம் கிட்டி சேர முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எப்படி யூதாவின் சகல மனுஷனுடைய இருதயத்தையும் ஒரு மனுஷனுடைய இருதயத்தை போல இணங்க பண்ணினார் என்று பார்க்கிறோம். அதே போல நாங்கள் எங்கள் உறவுகளிடமும் நண்பர்களிடமும் சொந்த பந்தங்களிடமும் ஒரு ஒரு மனமுடையவர்களாய் ஆண்டவரே நாங்கள் இணங்கி ஒரே இருதயத்தை போல நாங்கள் இணங்க பண்ணும் இருதயத்தை எங்களுக்கு தந்தருளும். மற்றவரோடு இசைந்து வாழும் நற்கிரியைகளை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.